Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம். நேற்றைய தினம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய 113வது பிறந்தநாள் விழாவும் 63வது குருபூஜையும் ஒன்றாக நடக்கிறது. அதாவது குருபூஜை பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு அங்கே வருடா வருடம் குருபூஜை நடத்தப்படும். அந்த விழாவிற்கு நாட்டிலிருந்து பல்வேறு தலைவர்கள், பல்வேறு ஜாதி கட்சியைச் சேர்ந்தவர்கள், பல்வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்களாம் அவர்களுக்கு அங்கே மரியாதை செலுத்துவார்கள். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர் 1908ஆம் வருடம் பிறந்து 1963ஆம் ஆண்டு குறைந்த வயதிலேயே அவர் இறந்து விடுகின்றார். சிறு வயதில் தாய் தந்தையை இழந்த அவர் பல்வேறு கட்டங்களுக்கு பின்னால் கஷ்டப்பட்டு பள்ளி படிப்புக்கு போறார். அதையும் பள்ளி படிப்பை பூர்த்தி செய்ய முடியவில்லை. அந்த சூழ்நிலையில் அரசியல் பக்கம் அவரது கவனம் திரும்புகின்றது. அப்பொழுது வெள்ளையர்களால் இந்தியா ஆளப்பட்டு வந்தது. அது அவருக்கு மனதை உறுத்தியது. நாம் வெள்ளையர்களை எதிர்த்து போராட வேண்டும், காந்தி அடிகளுடைய தலைமையிலே வெள்ளையரை எதிர்த்து போராட வேண்டும் என்று காந்தி அடிகளுடைய தலைமையிலே வெள்ளையனை எதிர்த்து போராடுவதற்கு மதுரையிலே பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி பல்வேறு தடவை அவர் ஜெயிலுக்கு போயிருக்கிறார். ஜெயிலுக்கு போனாக்கா 6 மாசம், 8 மாசம், 10 வருஷம் இப்படி அவர் ஜெயிலே தான் தன்னுடைய வாழ்க்கையை கழிச்சாங்கிற அளவுக்கு சொல்லணும். இந்த இடப்பட்ட காலத்துல இந்திய தேசிய இராணுவம் அதை கட்டமைத்தவர் சுபாஷ் சந்திரபோஸ். அந்த சுபாஷ் சந்திரபோஸ் அந்த இராணுவத்தை அமைப்பு கட்டமைப்பை ஏற்படுத்தியதற்கு அவருடன் இணைந்து தமிழ்நாட்டில் இருந்து பல ஆயிரக்கணக்கான ஆண்களையும் பெண்களையும் அவர் இந்திய தேசிய இராணுவத்திலே சேர்த்தார். அப்படி தலைமை பண்புக்கு பெண்களுடைய படைப்பிரிவுக்கு போனவர் தான் இந்த ஜான்சி ராணி அவர்கள். அவர் பெண்கள் பிரிவுக்கு இந்திய தேசிய இராணுவத்துக்கு தமிழ்நாட்டுக்கு தலைமை பதவி வகித்தவர். இப்படி தன்னுடைய வாழ்நாளை முழுக்க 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 சுதந்திர போராட்டத்திற்காகவே அவர் அர்ப்பணித்து 3 முறை அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார். 3 முறை தொடர்ந்து அந்த பகுதியில் அவர் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பெருந்தலைவர் காமராஜர் படிக்காத மேதை அவர்களோடும் ஆரம்ப காலகட்டத்திலே இருந்து நட்பு உணர்வை பாராட்டி வந்தார். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மனிதனுக்கு வருட வருடம் அந்த ராமநாதபுரம் மாவட்டம் கமுதிக்கு அருகே உள்ள பசும்பொன் என்ற இடத்திலேதான் அங்கே இருக்கக்கூடிய அவருடைய சிலைக்கு மரியாதை செலுத்துவதற்காக அனைவரும் செல்வார்கள். இந்த வருடம் இந்திய நாட்டினுடைய துணை ஜனாதிபதி CP Radhakrishnan அங்கே வந்து மரியாதை செலுத்தினார். தமிழக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அங்கே மரியாதை செலுத்தினார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அங்கே மரியாதை செலுத்தினார்கள். அவருடன் அமைச்சர் பெருமக்களும் மரியாதை செலுத்தினார்கள். இன்னும் பல்வேறு கட்சியைச் சேர்ந்தவர்கள், காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை, திருநாவுக்கரசு, IJK இந்திய ஜனநாயக கட்சியில் இருக்கக்கூடிய பாரிவேந்தர், இப்படி சீமான், இப்ப கூட இந்த தவெக தரப்புல இருந்தெல்லாம் போய் அங்க மரியாதை செலுத்தினாங்க. இங்க மரியாதை செலுத்தினவங்களாம் பார்த்தாக்கா எல்லாமே நல்லவர்களாக சென்று மரியாதை செலுத்தினார்கள். இந்த வருடம் இந்த குருபூஜை ஏன் தமிழ்நாட்டில் பேசும் பொருளாக மாறி இருக்குது? ஏன் பேசும் பொருளாக மாறியது என்று சொன்னால், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தூக்கி வீசப்பட்ட சசிகலா, OPS, TT Dinakaran, இந்த செங்கோட்டையன் 4 பேரும் அங்க போய் நின்று அந்த குரு பூஜைக்கு ஒன்னா போனதுனாலதான் இந்த வருடம் பேசும் பொருளாக மாறியது. வருஷ வருஷம் குரு பூஜை நடக்கும். அறு வருஷம் வருஷம் அவருக்கு குரு பூஜை நடக்குது. அப்பெல்லாம் தலைவர்கள் வருவாங்க, மாலை போடுவாங்க, போயிடுவாங்க. இந்த வருஷம் ஏன் பேசும் பொருளாக மாறி இருக்குன்னு சொன்னால், செங்கோட்டையன் கோபியிலே இருந்து புறப்பட்டு மதுரை சென்று மதுரையில போய் OPS கார்ல ஜோடியா போறார். போய் தினகரனை கூட்டி சேர்த்திக்கிறார். அவங்களும் ஜோடியா போய் 3 பேரும் போய் ஒரு ஆள் உயரம் மாலை தூக்கிட்டு போய் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய சிலைக்கு மாலை 3 பேரும் முடிச்சுக்கிட்டு போறாங்கப்பா. 3 பேரும் முடிச்சுக்கிட்டு போறாங்க. சசிகலா தனியா வந்துட்டு போயிருச்சு. அப்ப வர்றப்ப இவங்க அந்த இடத்துல இல்லை. அதற்கு பின்னால் சசிகலா, OPS, TTV, Sengottaiyan 4 பேரும் ஒன்னா உட்கார்ந்து அரசியல் நிகழ்ச்சிகளை பேசுகிறார்கள். நம்மளை எல்லா கட்சி தூக்கி எறிஞ்சிருச்சு. அதிமுகவில் நாமளும் பல முயற்சி பண்ண எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்மளை சேர்த்தவே மாட்டிட்டார். அதனால நாம ஏதாவது குழப்பத்தை உண்டு பண்ணி நாம வந்து மீண்டும் அதிமுகவில் சேர்றதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணணும். பாரதிய ஜனதா கட்சியில நம்ம டிடிவி இருந்து எவ்வளவோ முயற்சி பண்ணார், ஒன்றும் பலிக்கல. ஓபிஎஸும் பலாப்பழத்தை வச்சுக்கிட்டு அங்கே உரிச்சு உரிச்சு அமித்ஷா கொடுத்து பார்த்தார், அங்கே ஒன்றும் பலிக்கல. சசிகலாவும் ஒன்றும் செல்லா காசாகி போச்சு. கடைசியா வந்து இந்த பாரதிய ஜனதா நம்ம செங்கோட்டையனை வச்சு ஒரு துருப்பு சீட்டை வச்சு அதிமுகவில் ஒரு சலசலப்பு உண்டாச்சு. சலசலப்பு உண்டாக்குற உடனே எடப்பாடி பழனிசாமி அந்த சலசலப்பு அப்பே நிறுத்திட்டார். கட்சி விட்டு கட்சி எம்எல்ஏ பதவியில் வச்சுட்டார். கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து பொறுப்புகளையும் நீக்கிவிட்டார். இப்போ செங்கோட்டையனும் செல்லாக்காசு, சசிகலாவும் செல்லாக்காசு, ஓபிஎஸும் செல்லாக்காசு, டிடிவி தினகரனும் செல்லாக்காசு. அந்த 3 பேரும் செங்கோட்டையனை தவிர்த்து 3 பேரும் தேவர் சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் செங்கோட்டையன் கொங்கு மாவட்டத்துல கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர். இவர் அவர்களோடு சேர்ந்து கொண்டு நாம் எடப்பாடி பழனிசாமி வீழ்த்த வேண்டும் என்று வியூகம் வகுத்து கொண்டிருக்கின்றார். அந்த வியூகம் செல்லுபடி ஆகாது. உள்ளூர் சந்தையிலே விலவாகாத மாடு வெளியூர் சந்தையில போய் விலை போகுமாங்கிற சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளூர்லயே உங்களை மதிக்கிறதுக்கு ஆள் இல்லை அண்ணா திமுகவில். நீங்க அங்கா போய் இருந்து எடுத்து நிறுத்த போறீங்களா? அண்ணா திமுக எடுத்து நிறுத்துறீங்களா? கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போனான்னு கதை சொல்லுவாங்க இல்லையா? உள்ளூர்லயே உங்களை வந்து அண்ணா திமுக கார ஒருத்தருமே மதிக்கிறது இல்லை. அப்படி இருக்கிறப்போ நீங்க அவங்களோட சேர்ந்துக்கிட்டு போய் அண்ணா திமுகவுக்கு குழப்பம் உண்டு பண்ணோம்னு நினைச்சா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சும்மா இருப்பாரா உங்களை? எடப்பாடி பழனிசாமி 4 பேர்த்த வந்து அமித்ஷாவே கூப்பிட்டு சொல்லி நீங்க கட்சியில சேர்த்திக்கிங்க எடப்பாடியார்னு சொன்னா கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறவை துண்டித்துக் கொள்வேனே தவிர இந்த துரோகிகளை சேர்த்துக் கொள்ள மாட்டேன்னு அடிச்சு சொல்லிடுவார். இப்போ செங்கோட்டையனுக்கு வருவான். ஓபிஎஸ் ஆவது வருஷம் வருஷம் அங்க போறார், நிகழ்ச்சிக்கு போய் கலந்துக்கிற தேவர் சமூகம்னு சொல்லி பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வருஷம் வருஷம் மரியாதை செலுத்த போறார். ஆனா நம்ம ஊர் செங்கோட்டையன் எப்ப போய் தேவர் நடந்துகிட்டு இருக்குதுல்லப்பா, 63வது வருஷமா குருபூஜை நடக்குது. இவரு எந்த தடவை போய் அந்த குருபூஜையில் கலந்து கொண்டார்? கோபியில் இருந்து போய் அதிமுக இருக்கிறப்ப சரி, தனியா இருக்கிறப்ப சரி, எந்த வருடம் போய் அங்க குருபூஜையில் கலந்து கொண்டார்? இந்த வருடம் நீங்கள் அங்கே போய் சேர்ந்து கலந்து கொள்வதற்கு காரணம் என்ன? நீங்க உள்ளூர்ல விலை போகாத மாடு அங்க போய் விலை போகுமா? போகாது. நீங்கள் இங்கேயே இருந்து கட்சியை ஸ்டாண்ட் பண்றேன்னு சொல்லி போட்டு என்னென்னமோ பண்ணி பார்த்தீங்க. உங்களுக்கு பின்னால் ஒரு தொண்டன் கூட நிற்கவில்லை. உங்களை கட்சியிலிருந்து எடப்பாடி நீக்கு பண்ண கட்சி தொண்டர்களும் உங்களை புறக்கணிச்சிட்டாங்க. நீங்க அங்க போனீங்க. போறப்ப உங்களுக்கு பின்னால இன்னும் 100 கார் படையெடுத்து வந்ததா, இல்ல ஒரு 100 பேர் உங்களுக்கு பின்னால வந்தானா? ஒத்தையா போய் அவங்க ஆபீஸ் காரில் ஏறிட்டு தொங்கிட்டு போய் ஏறிட்டு உட்காந்துட்டு போறீங்களே செங்கோட்டையன் நீங்கள் அவர்களே, உங்களுக்கு அங்க மரியாதை கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்க? கிடையாது. இப்போ செங்கோட்டையனுடைய பிரச்சனை இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொல்ல போனா, கொங்கு நாட்டுல அந்த காலத்துல வெள்ளையனை எதிர்த்து போராடி மாண்டவர் தான் தீரன் சின்னமலை அவர்கள். 1805வது வருஷமே அவருடைய ஒரு மரணம் வந்துருச்சு. அப்படி கொங்கு நாட்டில் இருக்கக்கூடிய வெள்ளையர்களை எதிர்த்த ஆரம்ப காலகட்டத்தில் போராடின தீரன் சின்னமலைக்கு வருடா வருடம் அங்கே அவர் இருக்கக்கூடிய நிலை ஓடா நிலையில அவருக்கு மரியாதை செலுத்த செல்வார்கள். இந்த வருஷம் ஆடி மாசம் 18ஆம் தேதி அன்னைக்கு அந்த தீரன் சின்னமலை நினைநாள் வந்தது. செங்கோட்டையன் அவர்களை நீங்க அங்க போனீங்களா? நீங்க அங்க போனீங்களானே? உள்ளூர்ல இருக்கக்கூடிய ஈரோடு கொங்கு நாட்டை தட்டி காப்பாத்த தீரன் சின்னமலைக்கு நீங்க மரியாதை செலுத்தாதவங்க, நீங்க தேவருக்கு போய் மரியாதை செலுத்தலீங்க சொல்லி செலுத்துறதுல நாங்கெல்லாம் ஒன்றும் குறை சொல்லல. நீங்க அங்க போய் செலுத்துங்க. உள்ளூர்ல சுதந்திர போராட்டத்துக்கு போராடி செத்து மடிஞ்ச அண்ணன் தம்பி எல்லாம் சங்ககிரி மலையில தூக்கு வெள்ளையரால தூக்கு போட்டு செத்த அந்த அவருடைய தியாகிக்கு நீங்க போய் ஒரு மரியாதை செலுத்தாத செங்கோட்டையன் அவர்கள், நீங்க அங்க தேவர் சிலைக்கு போய் மரியாதை செலுத்துறதுக்கு இதுல என்ன உங்களுக்கு காழ்ப்புணர்ச்சி? அப்போ நீங்க என்ன நிருபர்கள் கேட்கிறப்போ கட்சியிலிருந்து உங்களை நீக்கினா என்ன பண்ணுவான்னு சொன்னா நான் சந்தோஷப்படுவேன்னு சொல்றாரு. ஒரு எம்ஜிஆரினுடைய ஆட்சியில அரசமைப்பில் இருந்த ஒரு செங்கோட்டையன், புரட்சித்தலைவி ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி அரசமைப்பில் இருந்த செங்கோட்டையன், மந்திரியாக இருந்த செங்கோட்டையன் இந்த வார்த்தையை சொல்லலாமா? உங்களுக்கு இன்னும் ஏன் இந்த கெடுக்கிற புத்தி? அதாவது ஒன்னா சொல் புத்தி இருக்கணும், இல்ல சுய புத்தி இருக்கணும். உங்களுக்கு சொல் புத்தியும் இல்லை, சுய புத்தியும் இல்லை. தன்னை போல ஏதோ பைத்தியம் பிடிச்சி தெரியற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க அமைதியாக இருந்தால் உங்களுக்கு தற்சமயம் நல்லது. நீங்க ஏதாவது இப்படி குளறுபடி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா 2026 எலெக்ஷன்ல நீங்க எந்த சின்னத்தில் நிற்கிறீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. நீங்கள் ரோசம் இருக்கிற செங்கோட்டையனாக இருந்தால் 2026 கோபி தொகுதியில நான் எந்த கட்சியும் வேண்டாம், நான் தன்னந்தனியா நின்று எப்படி எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் வெள்ளக்கோயில் துரைராமசாமி நின்று ஜெயிச்சாரோ, டாக்டர் செம்மலை ஜெயிச்சாரோ, அந்த மாதிரி நீங்க தனியா நின்று கோபி தொகுதியில சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டீங்கன்னா அடுத்த நிமிஷமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக வெளியே போயிடுவார். உங்களுடைய யோக்கியது என்னங்கிறது கோபியில் தெரியும் அவருக்கு. அதனால நீங்க இன்னுமே இன்னும் திருந்திய பாடு இல்லை. செங்கோட்டையன் அவர்கள் இன்னும் திருந்திய பாடில்லை, திருந்துவதும் இல்லை, திருந்த போவதும் இல்லை. உங்களுக்கு பாரதிய ஜனதாவில கூட தாமரப்பூ சின்னத்தில் நிற்கிறதுக்கு உங்களுக்கு யோக்கியது இல்லாத போச்சு. இன்னும் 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 சொல்ல போடு சொன்னா, நீங்க அதிமுக இருக்கிறப்போ ஜெயலலிதா தனியாக சேவல் சின்னத்தில் நிற்கிறப்ப என்னென்ன கூத்து நடந்துங்கிறதெல்லாம் அங்க இருக்கிறவங்க அந்த கோபி மாவட்ட கோபி பகுதியில் தொகுதியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். உங்களால வந்து படு பாதாளத்தில் போனவன் நிறைய பேர் இருக்கான். இப்ப அவளாம் தான் சந்தோஷமா இருக்கிறான். இப்போ நீங்க வந்து உங்களுடைய தரத்தை தாழ்த்தி கொண்டீர்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களை மிரட்டி பார்த்தால் அது நடக்காது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொன்னார்னா, அவங்க 4 பேர் ஒண்ணு கூடி இருக்கிறாங்கன்னு சொன்னதுக்கு அவங்க ஏற்கனவே பேசி வச்சு போனதுதான், அதனால எனக்கு அதை பத்தி பயம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லாமல் என்ன ஒரு மனசுக்குள் நினைச்சிருப்பாருன்னு சொன்னா, புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் நெடுஞ்செழியன் கட்சியிலிருந்து போயிட்டாருன்னு சொல்றப்போ நெடுஞ்செழியனை என் தலையில் இருந்து விழுந்த ரோமத்துக்கு சமம் ஜெயலலிதா சொல்லிச்சு. அந்த மாதிரிதான் நீங்க அதே நிலைமையில தான் நீங்க 4 பேரும் இருக்கிறீங்க. உங்களை சேர்த்த மாட்டாங்க. இதுல இந்த சசிகலா நேற்று என்ன பேட்டியில சொல்லி சொல்றாங்கன்னா, வெயிட் அண்ட் சி, காலம் போற ஓக்கத்தில் உங்களுக்கு வெயிட் அண்ட் சியா, என்னத்தை நீங்க கட்சியில் எடுத்து கிழிச்சு எத்தனை பேர்த்துக்கு நல்லது செஞ்சீங்க? நீங்க அதிமுக ஜெயலலிதா இருக்கிறப்ப அடிச்சு பிடிச்ச அளவுக்கு தொந்தரவு தான் பண்ணீங்க. இப்ப நீங்க பரப்பன அக்ரஹாரத்துல ஜெயிலுக்கு வந்து என்ன மக்களுக்காக தமிழ்நாட்டுல போராடி கட்சி எடுத்து நிறுத்தி பொதுமக்களுக்காக என்ன பொதுச்சேவை செஞ்சீங்க நீங்க? என்ன ஒண்ணே ஒண்ணு, ஜெயலலிதா வேதா இல்லத்துக்கு எதிர்த்த மாதிரி நீங்க அம்மா இல்லம்னு ஓட்டு ஒரு 4 மாடி கட்டி வச்சு குடியிருக்கிறது ஒண்ணுதான். இந்த காசெல்லாம் எப்படி வந்து பொதுமக்கள் உங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான். உங்களுடைய தந்திரம், இங்க ராஜா மாதான் உங்களுக்கு ஒரு பட்டத்தை சூத்துனாங்களா அண்ணா திமுக இருக்கிறவங்களாம, அதெல்லாம் செடுபடாது. அந்த இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் அதெல்லாம் எடுபடாது. இன்றளவும் செங்கோட்டையன் இன்னும் பொம்பளை பின்னாலதான் போறார். ஏற்கனவே ஜெயலலிதா புரட்சி தலைவி இருக்கிறப்ப நீங்க பொம்பளை பின்னால போய்தான் மந்திரி பதவியிலிருந்து மானங்கெட்டு போனீங்க. இப்போ சசிகலா என்ற பெண்மணி பின்னால் நீங்க போறீங்க. நீங்க உங்களுடைய நிலைமை 2026 என்ன ஆகும்னே உங்களுக்கே தெரியாது. பைத்தியம் முடிச்சு தெரியுறீங்க. நம்ம சைதை துரைசாமி அவர்கள் எம்ஜிஆரை கட்சி விட்டு நீக்கணுன்னையும் அவர் என்ன பண்ணாரு, அங்க ராயப்பேட்டையில நடக்கக்கூடிய ஒரு பொது நிகழ்ச்சி, சைதாப்பேட்டைன்னு நினைக்கிறேன், பொது நிகழ்ச்சியில ஒரு 21 எலுமிச்சங்காயை கட்டிக்கிட்டு போய் கருணாநிதி களத்துல போட்டு உங்களுக்கெல்லாம் எம்ஜிஆர் கட்சி விட்டு நீக்கெல்லாம் பைத்தியம் பிடிச்சிருச்சு, நீங்கெல்லாம் இந்த எலுமிச்சங்காயை தேய்ச்சிங்கன்னு சொன்ன சொல்லி மாலை போட்டார். அவருக்கு பல்வேறு அடி குத்து ஏதாவது மீண்டு வந்தார் இல்லையா? அந்த மாதிரி நீங்கெல்லாம் எலுமிச்சங்காயை தேய்ச்சிக்கிட்டு புத்தி தெளியுங்க. நன்றி, வணக்கம்.